இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, கேவுரு களி உருண்டையும் தக்காளி பருப்பு கடையல் செய்ய போகிறோம். தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு துவரம் பருப்பை சேர்த்துக்கலாம். பூண்டு, வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், எண்ணெய் ஊற்றிக்கலாம். மூடி வச்சு பருப்பை வேக வச்சுக்கலாம். பருப்பு வெந்தாச்சு, இறக்கி வச்சுக்கலாம். தண்ணி மேலாக இருத்துக்கலாம். உப்பு போட்டு கடைஞ்சிக்கலாம். கடைஞ்சாச்சு. இருத்த பருப்பு தண்ணியை ஊற்றிக்கலாம். கடையில் அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். புளி தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்பு தக்காளி கடையில் கொதி வந்தாச்சு, இறக்கி வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா தாளிச்சாச்சு, கடையில் ஊற்றிக்கலாம். தக்காளி பருப்பு கடையல் ரெடி. ரெண்டு டம்ளர் கேவுரு மாவு எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சி வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி ஒலை வச்சுக்கலாம். ஒலை கொதிச்சாச்சு, பிசைஞ்ச கேவுரு மாவை சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு களி வேகிற வரைக்கும் கை விட கிண்டிக்கலாம். கேவுரு களி ரெடி, இறக்கி வச்சுக்கலாம்.
பாத்திரத்தில் எண்ணெய் தடவிக்கலாம். களியை மொண்டு போட்டு உருட்டிக்கலாம். கேவுரு களி உருண்டை ரெடி.